ரொம்பவே ஹெல்த்தியான அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு Laddu தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். இந்த பொங்கலுக்கு உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்கும் இந்த Laddu செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த Laddu செய்கிறதுக்கு நமக்கு அஞ்சே அஞ்சு பொருள் போதும். ஒரு கப் வெல்லம், அரை கப் பொரி, அது கூடவே ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கோம். கூடவே ஒரு கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கோம். அது கூட அரை கப் அளவுக்கு நிலக்கடலை. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளை எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளு வந்து ரொம்ப லேசான பொருள், டக்குன்னே வந்து நம்ம வறுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா கருகி போயிடும். கை விடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளு புரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு அதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து இதே மாதிரியே நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை போட்டு வறுத்துக்க போகிறோம். வேர்க்கடலை ரொம்பலாம் வறுக்க வேணாம், லைட்டாக அந்த தோல் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸை போட்டு வறுத்துக்க போகிறோம். இது கூட தேங்காய் சில்லு கொஞ்சம் நம்ம சேர்த்துருக்கோம், டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம வந்து பாதாம் முந்திரி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் பிஸ்தா இருந்துச்சு அப்படின்னா அது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சில் கண்டிப்பாக சேருங்க, அப்போ டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் லட்டுக்கு. இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட போகிறோம். லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்சுருக்க அரைக்கப் பொரியை போட்டு வறுத்துக்க போகிறோம். ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. அந்த இருக்கிற சூட்லேயே நம்ம வறுத்துக்கலாம். ஏன்னா பொரி வந்து ரொம்ப லேசானது, ஈஸியாக வந்து நமக்கு கருகி போயிடும். ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த சூட்லேயே வறுத்துட்டு இதையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் இப்போ ஒவ்வொரு பொருளாக அரைச்சிக்க போகிறோம். எள்ளு மட்டும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். நம்ம Laddu செஞ்ச பிறகு மேலாப்பில் அதை வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு டெக்கரேஷனுக்கு அழகாக இருக்கும். அதுக்காக எள்ளு மட்டும் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்க எள்ளு எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் கோர்ஸாக வந்து அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப ஃபைன் பவுடராகவும் அரைக்க வேணாம், இப்போ காட்டுற மாதிரி அரைச்சிக்கோங்க. அடுத்து நிலக்கடலை நம்ம வறுத்ததை தோல் உரித்து வச்சுட்டோம். அதுலேயும் டெக்கரேஷனுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்து வச்சுட்டு இதையுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுவும் நம்ம இந்த மாதிரி கோர்ஸாக தான் அரைச்சிருக்கோம். கொர கொரப்பாக சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம ஏற்கனவே எள்ளு அரைச்சி வச்சுருந்தா அதே பிளேட்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பொரி அரைச்சிக்க போகிறோம். பொரி வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டுட்டு அதையும் நம்ம அரைச்சி அதே பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ண தான் போகிறோம். இதே மாதிரி நம்ம வறுத்து வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதையுமே நம்ம அரைச்சிக்க போகிறோம்.
அரைச்சி கொட்டி வச்சுருக்க எள்ளு, வேர்க்கடலை, ட்ரை ஃப்ரூட்ஸு, பொரி எல்லாத்தையும் இப்போ ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். எள்ளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறையவே ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. எள்ளு ரொம்பவே நமக்கு ஹெல்த்தியானதும் கூட. நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க நிலக்கடலை எடுத்து வச்சோம் இல்லையா, அதுவும் அப்புறமா எள்ளில் பாதி எள்ளு மட்டும் இப்போ சேர்த்துக்க போகிறோம். நம்ம வந்து Laddu உருட்டும் போது இதெல்லாம் மேலாப்பில் நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டே கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம். இப்போ அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லட்டுக்கு இனிப்பு டேஸ்ட்டு கொடுக்குறதுக்காக நம்ம வெல்லம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கோம். நீங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதை வந்து ஒரு பேனில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா நம்ம போட்டிருக்க வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு வந்து கரைச்சி விட்டுக்கலாம். வெல்லம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இல்லை ஏதாவது தூசி இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு அதை வந்து நம்ம வடிகட்டிக்க போகிறோம். வடிகட்டி வச்சுருக்க இந்த வெள்ளை கரைசலை வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். இந்த Laddu செய்கிறதுக்கு நமக்கு கம்பி பதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம போட்டிருக்க வெல்லம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கரைஞ்சதுக்கு அப்புறமா வடிகட்டிட்டு கடாயில் சேர்த்துருக்கோம். இப்போ ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். ஏலக்காய் தூளை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஊற்றிருக்க வெள்ளை கரைசல் வந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்க நெய் ஃபஸ்ட்டு நல்லா கரையட்டும். இது நல்லா கரைஞ்சி லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும் இல்லையா, அப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த எள்ளு, நிலக்கடலை, பொரி அது எல்லாத்தையும் வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே நமக்கு வந்து கடாயில் ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. அந்தளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு அதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். லட்டை பொறுத்தளவுக்கு நம்ம ரொம்ப சூடாக தான் Laddu உருட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, ஆனால் இந்த லட்டுக்கு அப்படி கிடையாது. இப்போ நம்ம இன்னும் டெக்கரேஷனுக்கு அழகாக தெரியுறதுக்காக மேலாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பேலன்ஸ் எடுத்து வச்சுருக்க எள்ளு வந்து ஃபுல்லாக சேர்த்துட்டோம். நல்லா கம்ப்ளீட்டாக சூடு ஆறட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த லட்டை வந்து உருட்டுங்க. ஷேப் வந்து அவ்வளோ சூப்பராக வரும். நம்ம சுட சுட கையில் பொறுக்கிற சூடில் தான் உருட்டணும் அப்படிலாம் கிடையாது. அதுக்கப்புறமா நம்ம எப்பவும் Laddu எப்படி உருட்டோமோ அதே மாதிரி உருட்டி பிளேட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக Laddu வந்து ரெடி ஆயிரும். இது கூட இன்னும் நம்ம டெக்கரேஷனுக்காக மேலாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நிலக்கடலையும் டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் வச்சுருக்கோம். பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு அப்படிங்கிறக்காக டூட்டி ஃப்ரூட்டி நம்ம வீட்லேயே செஞ்சது எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் Joe's Home subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.